இரவு அமைதியாக இருந்தது. ஆனால் அரண்மனை ஓய்வில் இல்லை. மன்னன் அகசுவேரோஸ் தூங்க முடியவில்லை. அரச பதிவுகள் வாசிக்கப்பட்டபோது ஒரு விஷயம் அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அரண்மனை வாயிலில் அமர்ந்திருந்த யூதர் மோர்தெகாய் ஒருமுறை தன்னை கொல்ல நினைத்த சதியை வெளிப்படுத்தி தன் உயிரைக் காப்பாற்றியிருந்தார். ஆனால் அவருக்கு எந்தப் பரிசும் வழங்கப்படவில்லை. மன்னன் ஆழமாக சிந்தித்தார். இது சரியல்ல. என் உயிரைக் காப்பாற்றிய மனிதன் கௌரவிக்கப்பட வேண்டியதுதான். சூரியன் உதிக்கும் முன்பே அவரது மனதில் ஒரு திட்டம் உருவானது. இதற்கிடையில் ஆமான் விடியற்காலையிலேயே எழுந்தார். தன் தீய திட்டத்தை நிறைவேற்ற ஆவலுடன் இருந்தார். அவரது வீட்டுக்கு வெளியே அவர் கட்டியிருந்த மிகப்பெரிய தூக்கு மேடை வானத்தை நோக்கி உயர்ந்திருந்தது. அவரது இதயம் பெருமையாலும் கோபத்தாலும் எரிந்தது. இன்று மோர்தெகாயை அழிப்பேன் என்று அவர் தன்னிடமே கூறிக்கொண்டார். அவர் விரைவாக அரண்மனைக்கு ஓடினார். நாள் தொடங்குவதற்கு முன் மன்னனைச் சந்திக்க ஆவலாக இருந்தார். ஆனால் அவர் அறியாமல் மன்னனின் இதயம் மோர்தெகாயைப் பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தது. தண்டனைக்காக அல்ல, கௌரவத்திற்காக. ஆமான் மன்னனின் அறைக்கு அழைக்கப்பட்டார். மன்னன் அகசுவேரோஸ் அவரை பார்த்து கேட்டார். மன்னன் கௌரவிக்க விரும்பும் மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஆமான் பெருமையுடன் புன்னகைத்தார். மன்னன் யாரை வேறு கௌரவிக்க விரும்புவார்? நிச்சயம் என்னையே என்று எண்ணினார். அவர் பெருமையுடன் பதிலளித்தார். மன்னன் கௌரவிக்க விரும்பும் மனிதனுக்கு மன்னனின் அரச ஆடைகள் அணிவிக்கப்படட்டும். அவரது தலையில் கிரீடம் வைக்கப்படட்டும். மன்னனின் குதிரையில் அவர் சவாரி செய்யட்டும். நகரத்தின் தெருக்களில் ஒரு அதிகாரி முன்னால் சென்று அறிவிக்கட்டும். இதுவே மன்னன் கௌரவிக்க விரும்பும் மனிதனுக்கு செய்யப்படுவது. மன்னன் புன்னகைத்தார். அற்புதம்! உடனே போ. நீ சொன்னபடி ஆடையும் குதிரையும் எடுத்துச் சென்று அவற்றை மன்னன் வாயிலில் அமர்ந்திருக்கும் யூதர் மோர்தெகாய்க்கு செய். நீ கூறியதில் ஒன்றையும் தவறவிடாதே. ஆமான் அதிர்ச்சியில் உறைந்தார். மோர்தெகாய்! அவர் தன் மனதில் கத்தினார். நான் அவரை கொல்ல வருகிறேன். ஆனால் இப்போது அவரை கௌரவிக்க வேண்டுமா? மனதளவில் உடைந்து ஆமான் அரச ஆடையும் குதிரையும் எடுத்தார். அவர் மோர்தெகாய்க்கு மன்னனின் ஆடைகள் அணிவித்து குதிரையில் ஏற்றினார். பிறகு அவர் நகரம் முழுவதும் அவரை வழிநடத்தி கூவினார். இதுவே மன்னன் கௌரவிக்க விரும்பும் மனிதனுக்கு செய்யப்படுவது. குழந்தைகள் சிரித்தும் கைத்தட்டியும் ஓடினர். தாய்மார்கள் சுட்டிக்காட்டி சொன்னார்கள், பாருங்கள், மோர்தெகாய் மன்னனால் கௌரவிக்கப்படுகிறார். தந்தைகள் மரியாதையுடன் தலையணைத்தனர். மோர்தெகாய் அமைதியாக அமர்ந்திருந்தார். இதயம் நிலையானது. அவருக்குத் தெரிந்தது, இது தன் புத்திசாலித்தனத்தால் அல்ல, தேவனின் கையால் நிகழ்ந்தது. ஆமான் அவமானத்தால் எரிந்தார். அவர் மனமில்லாமல் தெருக்களில் நடந்து தன் சொற்களை ஒலித்தார். ஒவ்வொரு படியும் முந்தையதை விட கடினமாக இருந்தது. அனைத்தும் முடிந்தபின் மோர்தெகாய் வழக்கம்போல் அரண்மனை வாயிலுக்கு திரும்பினார். அமைதியாகவும் திடமாகவும் இருந்தார். ஆனால் ஆமான் வீட்டுக்குச் சென்று தன் முகத்தை மூடி அழுதார். அவரது மனைவி சேரேஷ் மற்றும் நண்பர்கள் கேட்டனர். அவர் தன் துயரை பகிர்ந்து கொண்டபோது அவர்கள் சொன்னார்கள், இப்போது அவர்கள் மோர்தெகாயை கௌரவிக்கத் தொடங்கியுள்ளனர். இது உண்மையெனில் நீ அவருக்கு எதிராக நிற்க முடியாது, நிச்சயம் விழுவாய். அந்த வேளையில் அரச சேவகர்கள் வந்தனர், அவரை எஸ்தரின் இரண்டாவது விருந்துக்கு அழைத்துச் செல்ல. அன்று மாலை அரண்மனை விளக்குகளால் ஒளிர்ந்தது. மாளிகை வாசம் நிறைந்த உணவுகளால், வறுத்த மாமிசம் மற்றும் மசாலாவால் நிறைந்தது. மன்னன் மேசையில் சாய்ந்திருந்தார். எஸ்தர் நயமுடன் அருகில் அமர்ந்திருந்தார். ஆனால் ஆமான் புன்னகைக்க முயன்றார். இதயம் குழப்பத்தில் இருந்தது. மன்னன் எஸ்தரை நோக்கி கேட்டார், என் மன்னி எஸ்தரே, உன் வேண்டுதல் என்ன? அது நிறைவேற்றப்படும், ஈவன் ஹாஃப் my kingdom. எஸ்தரின் கைகள் மேசையின் கீழ் மெதுவாக நடுங்கின. இதுவே அவர் காத்திருந்த தருணம். அவர் தன் கண்களை உயர்த்தி ஆழமாய் மூச்சை விட்டார். பின்னர் பேசினார். என் அரசனே, எனக்கு கருணை காட்டினால் என் உயிரையும் என் மக்களின் உயிரையும் காப்பாற்றுங்கள். ஏனெனில் எங்களை அழிக்கவும் கொல்லவும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் வெறும் அடிமைகளாக விற்கப்பட்டிருந்தால் நான் மௌனமாக இருந்திருப்பேன். ஆனால் என் மக்களின் அழிவை பார்த்து அமைதியாக இருக்க முடியாது. மன்னனின் முகம் கோபத்தால் இருண்டது. அவன் யார்? இவ்வாறு செய்ய துணிந்தவன் எங்கே இருக்கிறான்? எஸ்தர் தனது விரலை மேசை கடந்து சுட்டிக்காட்டினாள். எங்கள் எதிரியும் பகைவரும் இந்த தீய ஆமான்தான். ஆமான் அதிர்ச்சியில் கண்களை பெரிதாக்கினான். அவரது இதயம் பயத்தால் துடித்தது. அறையில் உள்ளோர் மூச்சுவிட முடியாமல் பார்த்தனர். மன்னன் எழுந்து நின்று முகம் தீ போல எரிந்து கோபத்தில் தோட்டத்திற்குப் பாய்ந்தார். ஆமான் நடுங்கியவாறு மண்டியிட்டார். எஸ்தரிடம் தன் உயிரை வேண்டினார். தயவு செய்து என் மன்னியே, இரக்கம் கொள்ளுங்கள், நான் அறியவில்லை. அவரது வார்த்தைகள் பயத்தில் சிதறின. ஆனால் எஸ்தரின் முகம் அமைதியாக இருந்தது. அவள் தன் நம்பிக்கையை தேவனில் வைத்திருந்தாள். மன்னன் திரும்பியபோது ஆமான் எஸ்தர் அமர்ந்திருந்த தளபாடத்தின் மீது விழுந்திருந்தார். மன்னனின் கோபம் மேலும் வெடித்தது. என் மாளிகையிலேயே மன்னியைக் கூட அவமதிக்கிறானா?
என்று அவர் முழங்கினார். அந்த நொடியில் அரச சேவகர்கள் ஆமானின் முகத்தை மூடினர். அவரது முடிவு முத்திரை போல் உறுதியாகிவிட்டது. ஒரு ஊனுக்கன் பேசினான். மன்னனே, ஆமானின் வீட்டில் ஐம்பது முழம் உயரமுள்ள தூக்கு மேடை உள்ளது. அதை மோர்தெகாயுக்காகவே கட்டினான். உம் உயிரைக் காப்பாற்றிய மனிதன் அதுவே. மன்னனின் கண்கள் கோபத்தில் எரிந்தன. அவனை அதிலே தூக்கிவிடுங்கள் என்றார். அதனால் ஆமான் தன் சொந்த தூக்கு மேடையிலேயே தூக்கிலிடப்பட்டான். அதையே அவர் மோர்தெகாயுக்காக கட்டியிருந்தான். மன்னனின் கோபம் அடங்கியது. அமைதி மீண்டும் அரண்மனையில் நிலவியது. பிள்ளைகளே, எஸ்தரின் இந்த கதை நமக்கு ஒரு வலிமையான பாடத்தை கற்பிக்கிறது. பெருமையுள்ள ஆமான் தீமைக்குத் திட்டமிட்டார். ஆனால் அவரது தீமை அவரையே விழுங்கியது. தேவனை நம்பிய மோர்தெகாய் உயர்த்தப்பட்டார். தைரியம் தேர்ந்தெடுத்த எஸ்தர் தேவனின் விசுவாசத்தைக் கண்டார். சில நேரங்களில் தீயவர்கள் வெற்றியடைந்தது போல தோன்றலாம். சில சமயம் நாம் சிறியவர்களாகவும் பயந்தவர்களாகவும் உணரலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தேவன் எல்லாவற்றையும் காண்கிறார். அவர் நம்மால் கற்பனை செய்ய முடியாத வழிகளில் சூழ்நிலைகளை மாற்றக்கூடியவர். பைபிள் சொல்லுகிறது, தேவன் பெருமையாளரை எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையானவர்களுக்கு அருளை அளிக்கிறார். எனவே நீங்கள் பயம் அல்லது அநியாயத்தை எதிர்கொள்ளும் போது தேவனை நம்புங்கள். எஸ்தரைப் போல இருங்கள், தைரியமாக இருங்கள். மோர்தெகாயைப் போல இருங்கள், விசுவாசமுள்ளவராக இருங்கள். ஏனெனில் தேவன் எப்போதும் செயலில் உள்ளார். இத்தகைய நேரத்திற்காகவே நீங்கள் வைத்திருக்கப்படுகிறீர்கள்.